1971இல் தினமணி கதிரில் நடிகவேள் mrradhaவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் 2. கடவுள் கொடுத்த காசு. உங்க ஹிஸ்டரியை எழுதணும்னு ஆரம்பிச்சோம். அது பொதுவா கலை உலக ஹிஸ்டரியா இல்லை போயிட்டே இருக்கு. ரெண்டும் ஒன்று தான். என் history கலை உலக history, கலை உலக history என் history. எல்லா கலைஞர்களுக்கும் பிறந்த ஊர் என்று ஒன்று தனியாக இருக்குமே, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஊரும் கிடையாதா? இல்லை, நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மெட்ராஸில் தான். எம்ஆர் ராதானா மெட்ராஸ் ராஜகோபால் நாயுடு மகன் ராதான்னு அர்த்தம். அப்பா மட்டுமல்ல, என் தாத்தாவும் இங்கேயே தான் பிறந்து வளர்ந்தார். அவர் மூர் மார்க்கெட்டில் ஆக்கர் கடை வைத்திருந்தார். மூர் மார்க்கெட்டுன்னா இப்போ இருக்கிற மூர் மார்க்கெட்டை சொல்லலை, பழைய மூர் மார்க்கெட்டை சொல்கிறேன். அது பற்றி எரிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிறது புதுசாக கட்டியது. ஆக்கர் கடை என்றால் பழைய சாமான்களை வாங்கி விற்கிறது. அப்போ மெட்ராஸில் எங்கே பார்த்தாலும் வெள்ளைக்காரனுங்க இருப்பானுங்க. அவனுங்க புதுசு புதுசாக ஏதாவது வாங்கிக்கிட்டே இருப்பானுங்க. அப்படி வாங்குறப்போலாம் பழைய சாமான்களை வந்த விலைக்கு கொடுத்துருவானுங்க. அதை வாங்கி விற்கிறது. தமிழனா வீடே குப்பை தொட்டியானாலும் சரி, எந்த சாமானையும் வெளியே விட மாட்டேன்னு வச்சுக்கிறதுக்கு. உங்கள் தகப்பனார் என்ன வேலை செய்து கொண்டிருந்தார்? கௌரவமா சொல்றதா இருந்தா யுத்த சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லணும். நான் அப்படி சொல்ல மாட்டேன். மனுஷனுக்கு வேற வேலை கிடைக்கல, பட்டாளத்துல சேர்ந்துட்டார், அதான் ஃபேக்ட். அதற்கும் ஒரு வீரம் இருக்க வேண்டுமே. தமிழனை பொறுத்த வரையில எந்த வீரமும் சோறு இல்லாம போனா தான் வரும். கரெக்டா சொன்னீங்க. அப்புறம் என்ன, ரஷ்ய எல்லையில பஸ்லோவியா என்ற இடத்துல அவர் வீரமரணம் அடைஞ்சிட்டாருன்னு எங்களுக்கு செய்தி வந்தது. அதோடு அவர் சாப்டர் க்ளோஸ். அவர் வார் சமயத்துல வாங்கிய மெடல்களை மட்டும் நான் இன்னும் பத்திரமா வச்சிட்டு இருக்கேன். அவர் இறந்த பிறகுதான் உங்களை கொண்டு போய் நாடக கம்பெனியில விட்டார்களா? இல்லை, முதல்ல என்ன யாரும் கொண்டு போய் விடலை, நானா தான் போனேன். போனேன்னா நேரா நாடக கம்பெனிக்கு போயிடல. வேற எங்கே போனீர்கள்? சொல்றேன். வீட்டில் படிக்கிறவனுக்கும் படிக்காதவனுக்கும் வித்தியாசம் காட்டினாங்க. அது என்ன வித்தியாசம்? என் அண்ணன் ஜானகிராமன் நல்லா படிப்பான். அவனுக்கு எங்க அம்மா 2 மீன் வைப்பாங்க. நானும் என் தம்பி பாப்பாவும் படிக்க மாட்டோம். அதுக்காக எங்களுக்கு ஒரே ஒரு மீன் வைப்பாங்க. இந்த வித்தியாசத்தை ஒரு நாள் என்னால் பொறுக்க முடியாம போச்சு. எனக்கும் 2 மீன் வச்சாதான் ஆச்சுன்னு அடம் பிடிச்சேன். ஊரை சுத்துற பயலுக்கு ஒன்று போதாதான்னு அம்மா என் தட்டில் 2 வைக்கிறதுக்கு பதிலாக முதுகில் 2 வச்சாங்க. அவ்வளவுதான், எழுந்து நடந்துட்டேன். எங்கே?
எழும்பூர் ஸ்டேஷனுக்கு. அப்போ எனக்கு 7-8 வயசு தான் இருக்கும். அங்கே போனப்புறம்தான் எங்கே போகிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. பிளாட்ஃபாரத்தை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தேன். ஏழை பயலே இங்கே வாடான்னு ஒரு குரல் கேட்டுது. திரும்பி பார்த்தேன். கனத்த பெட்டியுடன் என்னை நோக்கி வந்துட்டு இருந்தார் ஒருவர். இதை எடுத்துக்கிட்டு வான்னு என்கிட்ட பொட்டியை கொடுத்தார். அப்போ எல்லாம் போர்ட்டர்னு யாரும் தனியாக கிடையாது. என் மாதிரி பொடி பயலுக தான் அந்த வேலையையும் செய்துக்கிட்டு இருந்தானுங்க. நான் பெட்டியை தூக்கிட்டு போய் அவர் வைக்க சொன்ன இடத்துல வச்சேன். அவர் காலனாவை எடுத்து என் கையில் கொடுத்துட்டு, உன் பேர் என்னடான்னு கேட்டார். ராதான்னு. அப்பா அம்மாலாம் இருக்காங்களான்னாரு. ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி வச்சேன். அப்படின்னா என் ட்ராமா கம்பெனியில் சேர்ந்துடுறியா? நான் தான் ஆலந்தூர் டப்பி ரங்கசாமி நாயுடுங்கிறவர், கேள்விப்பட்டிருப்பியே அப்படின்னாரு. நல்லா கேள்விப்பட்டிருக்கேன், சேர்ந்துடுறேன்னு. சரி ஏறு வண்டியிலன்னாரு. டிக்கெட் வாங்கலையான்னு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சும்மா ஏறுன்னு அவர் என்னை வண்டியில் ஏற்றிட்டு ஒரு பெஞ்சுக்கு கீழே பதுங்கி உட்காந்துக்க சொன்னார். நான் அப்படியே உட்காந்துக்கிட்டேன். அவர் ஒரு படுக்கை விரிப்பை எடுத்து பெஞ்சின் மேலே போட்டு என்னை மறைக்கும் அளவுக்கு அதை கீழே தொங்க விட்டு அதுக்கு மேலே அவர் உட்காந்துக்கிட்டாரு. அதாவது டிராமாவிலே எப்படி நடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால் ரயிலில் டிக்கெட் இல்லாமல் எப்படி பிரயாணம் செய்வது என்பதை அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டார். இவருடைய கண்ணியம்தான் இப்படி இருந்ததுன்னா அந்த நாள் ஸ்டேஷன் மாஸ்டர்கள் கடமை எப்படி இருந்தது தெரியுமா? இதை விட வேடிக்கையா இருந்தது. சிதம்பரம் ஸ்டேஷன்ல பெட்டியோடு பெட்டியா நாயுடு என்னையும் இறக்கி விட்டார். பெட்டியை தூக்கி என் தலையில வச்சுக்கிட்டு அவர் முன்னால் நடந்தார். ஒரு பையன் டிக்கெட் கேட்கணுமே, மூச் எல்லாம் சல்யூட் அடிச்சு எங்களை வெளியே விடுறானுங்க. விஷயம் என்னடான்னா, நாயுடு வசூலாகாத நாடகமா பார்த்து அவனுங்களுக்கெல்லாம் ஓசி பாஸ் கொடுப்பாராம். இந்த உலகமே ஒரு திறந்த புத்தகம் என்று சொல்வார்கள். அதை நீங்கள் அப்போதுதான் படிக்க ஆரம்பித்தீர்கள் போல் இருக்கிறது. ஆமா, அதை விட நல்ல புத்தகம் இல்லைங்கிறது இப்போ என் கருத்து. டிராமாவிலே உங்களுக்கு என்ன வேஷம் கிடைத்தது? ஹரிச்சந்திரனில லோகிதாசனா வந்து அம்மா பசிக்குது அப்பா பசிக்குதுன்னு அழற வேஷம். நல்ல தங்கால 7 பிள்ளைகள்ல ஒருத்தனா வந்து கிணத்துல விழுந்து சாகர வேஷம். கிருஷ்ணலீலாவில் நச்சுப்பால் கொடுக்க வரும் பூதகியை கொல்ற பாலகிருஷ்ணன் வேஷம். இந்த வேஷங்களோடு அப்பப்போ ஸ்டேஜுக்கு வந்து சர்க்கஸ் டான்ஸும் ஆடணும். அது என்ன சர்க்கஸ் டான்ஸ்? அந்த நாள் நாடக மேடையில் சதிராட்டமோ ஓரியண்டல் டான்ஸுகளோ கிடையாது. என் வயசு பசங்களை வரிசையாக ஒருத்தன் மேலே ஒருத்தனா கோபுரம் மாதிரி காலை அகட்டி நிற்க வைப்பானுங்க. இங்கிலீஷ் பாண்டு மியூசிக்கு ஏத்தாப்புல நாங்கள் காலையும் கையையும் அசைச்சு ஆடணும். இதுதான் சர்க்கஸ் டான்ஸ்.
தவறி விழுந்தால் முட்டி உடைந்து விடும் போலிருக்கிறதே. அப்படியும் உடையலன்னா கம்பெனிக்காரங்களே உடைச்சிடுவானுங்க. ரொம்ப மோசமான வாழ்க்கையாக இருந்திருக்கும் போலிருக்கிறதே. எங்கேயோ அடிமை வாழ்க்கை இருந்ததாக சொல்றாங்களே, அந்த வாழ்க்கை அங்கே இருந்தது. அப்புறம் ராஜா வேஷம் மந்திரி வேஷம் போடுறவனுங்களை வீட்டு வேலையிலிருந்து கம்பெனி வேலை வரையில நாங்கள் தான் செய்யணும். பொழுது விடிஞ்சதும் வீட்டிலே இவனுங்க உடம்ப பிடிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி விடுவாங்க, சூப்பு வச்சு கொடுப்பாங்க. ராத்திரி டிராமாவில் அத்தனை கஷ்டப்பட்டு இவனுங்க நடிச்சிட்டு வந்திருக்கானுங்களாம். என்ன கஷ்டம்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். மந்திரி, மாதம் மும்மாரி பெய்கிறதா அப்படிம்பா ராஜா. பெய்தது அரசே அப்படிம்பா மந்திரி. ஆகம விதிப்படி ஆலயங்களிலெல்லாம் ஆறு கால பூஜை நடக்கிறதாம்பா ராஜா. நடக்கிறது அரசேம்பா மந்திரி. இதுதான் இவனுங்க நடிச்சு கிழிக்கிற நடிப்பு. இதுக்கு பொழுது விடிஞ்சதும் இவனுங்களுக்கு உடம்பு பொடி, எண்ணெய் குளிப்பு, சூப்பு எல்லாம். எங்களுக்கு இவனுங்க தின்னு மீந்தா தான் சோறு. இல்லைன்னா காலையில இவனுங்க கொடுக்குற கால நாவல 2 தம்பட்டிக்கு ஆப்பம், ஒரு தம்பட்டிக்கு காப்பி வாங்கி குடிக்கிறோமே, அதோடு சரி. கை செலவுக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுள் கொடுப்பார். கடவுளா? ஆமா, ராத்திரி டிராமா முடிஞ்சதும் பெரிய நடிகனுங்க எல்லாம் நல்லா குடிச்சிட்டு நாடக கொட்டாவுக்கு பின்னால இருக்கிற மணல் தரையில படுத்து புரளுவானுங்க. பொழுது விடிஞ்சப்புறம் தான் எழுந்து வீட்டுக்கு போவானுங்க. இவனுங்க போனதும் நாங்கள் மணல்ல கையை விட்டு துழாவி பார்ப்போம். காலனா அரையனா ஓரனா ரெண்டனா கூட கிடைக்கும். குடி வெறியில இவனுங்களுக்கு தெரியாம மணல்ல விழுந்து புதையிற காசு தான் அத்தனையும். அத்தியாயம் 3. வந்தது பிளைமவுத் கார். வீட்டுக்கு தெரியாமல் வந்துதானே நாயுடு கம்பெனியில் சேர்ந்தீர்கள்? உங்களை யாரும் தேடிக்கொண்டு வரவில்லையா? வந்தாங்க. வந்து என்ன வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ எனக்கு வீடு பிடிக்கல, டிராமா கம்பெனி தான் பிடிச்சது. மறுபடியும் போயிடுறதுன்னு திட்டம் போட்டேன். இந்த தடவை என் தம்பி பாப்பாவும் என்னோட வரேன்னா சரி என்ன, போகிற அன்னைக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு போனால் தேவையில்லைன்னு நினச்சோம். என்னத்தை எங்கே சாப்பிட்றது? ரயில்வே காரன் ஏமாறாப்புல எந்த ஹோட்டல்காரன் ஏமாறேங்கிறான். சுற்றுமுற்றும் பார்த்தோம். யார் கொடுத்த வாழைப்பழத்தாரோ வீட்டில் இருந்தது. 2 பேருமா சேர்ந்து அதில் பாதியை காலி செஞ்சோம். கை செலவுக்கு காசு வேண்டாமா? வீட்டில் யார் யாரோ எது எதுக்காகவோ வச்சிருந்த காலனா அரையானாக்களை எல்லாம் எடுத்து சேர்த்தோம். கிட்டத்தட்ட 1 ரூபா சேர்ந்தது. சரி புறப்படுவோமான்னு. எங்கே நாயுடு கம்பெனிக்கான்னா தம்பி. இல்லை சாமண்ணா ஐயர் கம்பெனிக்குன்னு. அவர் இப்போ மைசூரில் இருக்கிறாராம், அங்கே போயிடுவோம்னு. சரின்னு அந்த பாதி வாழைப்பழத்தார கூட வீட்டில் வைக்காம அவன் கையோடு எடுத்துக்கிட்டான். வேணாண்டா வச்சுடுன்னு கேட்கல. வழியில பசிச்சா என்ன செய்யறதுன்னு அதையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டான்.
ரெண்டு பேரும் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்காக வால்டாக்ஸ் ரோடு வழியாக வந்தோம். அப்போ அந்த ரோடு முனையில் ஒரு ட்ராம் டெர்மினல் இருக்கும். அங்கே ஒரு தண்ணி தொட்டி இருக்கும். அதில் ஒரு காக்கா குளியல் குளிச்சுட்டு போகலான்னு வாழைத்தாரை கீழே வச்சுட்டு சட்டையை கழட்டி ரோடு போடுவதற்காக அங்கே கொட்டி வச்சிருந்த சரள கல் குவியல் மேலே வச்சோம். குளியலை முடிச்சுட்டு வந்து என் தம்பி சட்டையை எடுத்தான். எடுத்த வேகத்தில் அதில் இருந்த காசெல்லாம் சரள கல் குவியல்ல விழுந்து கல்லோடு கல்லாக கலந்துடுச்சு. விடுவோமா? அக்கம் பக்கத்தில் யார் வராங்க போறாங்கன்னு கூட கவனிக்காம ரெண்டு பேருமா கல்லை வாரி பின்னால விட்டுக்கிட்டே காசை ஒவ்வொன்றா பொறுக்கி எடுத்தோம். டேய் யாரா அது, ஏன்டா கல்லை வாரி ஏன் மேலே விடுறீங்கன்னு ஒரு குரல். திரும்பி பார்த்தா கையில குண்டாந்தடியோட ஒரு போலீஸ்காரன். நிப்போமா? காசை மறந்து வாழைப்பழத்தாரைய மறந்து எடுத்தோம் ஓட்டம். ஸ்டேஷனுக்கு போய் தான் நின்றீர்களா? வேற வழி, வண்டி வர வரையில அங்கேயே காத்துக்கிட்டு இருந்து எப்படியோ மைசூர் போய் சேர்ந்தோம். அவர் எங்களை கம்பெனியில சேர்த்துக்கிட்டார். அவர் ஒரு கிராஜுவேட் இல்லையா? ஆமா, அந்த நாள் பிஏ அவர். டம்பாசாரி நாடகத்துல அவருக்கு நல்ல பேர். 13 வேஷம் போட்டு ஆடுவார். அண்ணன் சாரங்கபாணிக்கும் அந்த நாடகத்துல அப்போ நல்ல பேர். அவரை போலவே இவரும் 13 வேஷம் போடுவார். கம்பெனி முதலாளி பிஏ என்றால் அங்கேயும் படித்தவன் படிக்காதவன் என்கிற வித்தியாசம் இருக்குமே. இருந்தது. அதால அந்த கம்பெனியை விட்டுட்டு ஆஞ்சநேயர் கோவிந்தசாமி நாயுடு கம்பெனியில சேர்ந்துட்டோம். அங்கே எங்களுக்கு அதிகமாக கிடைச்சது 2. என்னென்ன? ஒன்று அடி, இன்னொன்று உத. இப்போ சொல்ல வேடிக்கையா இருக்கிறது, அப்போது வேதனையா இருந்திருக்கும். அந்த வேதனையை பொறுக்க முடியாம என் தம்பி வேற தொழிலுக்கு போயிட்டான். நான் மட்டும் ஜெகநாத் ஐயர் கம்பெனியில சேர்ந்துட்டேன். அதுவும் நாடக கம்பெனி தானா? ஆமா, ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனின்னா அதுதான். அப்போ ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியா இருந்தது. காலையில எழுந்ததும் குளிக்கிறது, தோத்திர பாடல் பாடுறது, வேளா வேலைக்கு சாப்பிட்றது எல்லாமே அங்க ஒழுங்கா நடந்து வந்தது. அது மட்டும் இல்ல, சமபந்தி போஜனம்னா அந்த காலத்துல பெரிய விஷயம். அது ஜெகநாத் ஐயர் கம்பெனியில சர்வசாதாரணம். எந்த விதமான பேதமும் இல்லாம அவர் எங்களோட உட்காந்து சாப்பிடுவார். சில பிராமண பிள்ளைக அப்படி சாப்பிட மாட்டோம்னு சொல்லும். அதுகளை மட்டும் தனியா உட்காந்து சாப்பிட சொல்லி விடுவார். எதையும் வற்புறுத்தி திணிக்க அவர் விரும்ப மாட்டார். நான் சந்தித்த முதல் சீர்திருத்தவாதி அவர்தான். அவரோட கம்பெனியில தான் SV Venkataraman, PD Sambandam, K Sarangapani, CS Jayaraman, Yathartham Ponnusamy Pillai, Nawab Rajamanickam எல்லாரும் இருந்தாங்க. கிட்டப்பா இல்லையா? அவரும் ஒரு சமயம் ஜெகநாத் ஐயர் கம்பெனியில வந்தார். ஆனா அவர் மட்டும் வரல, 5 அண்ணன் தம்பிகளை கூட அழைச்சிட்டு வந்தார். ஒருத்தனுக்காக இத்தனை பேரை வச்சு என்னால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி ஐயர் அவரை அனுப்பிவிட்டார். சங்கரதாஸ் சுவாமிகள் வருவார், இருப்பார், குடித்து விட்டு ஆடினால் இது நமக்கு பிடிக்காது, நீ போயிட்டு வா என்று ஐயர் அவரை வெளியே அனுப்பிவிட்டார்.
அவரை இன்று சிலர் நாடக உலக தந்தை என்று சொல்கிறார்களே. அதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். அவர் நல்ல நாடக ஆசிரியர், பாடலாசிரியர். எழுத ஆரம்பித்தால் தங்கு தடை இல்லாமல் எழுதுவார். அதெல்லாம் சரி, ஆனா இப்போதே இருக்கும் இடம் தெரியாம மறைந்து விட்ட புராண இதிகாச நாடகங்களுக்கு வேண்டுமானாலும் அவர் தந்தையா இருக்கலாமே தவிர நாடக உலகத்துக்கு ஒரு நாளும் தந்தையா இருக்க முடியாது. அப்படி யாராவது இருந்தால் அவர் ஜெகநாத் ஐயரா தான் இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அத்தனை கலைஞர்களும் அவருடைய வழி வழியா வந்த கலைஞர்களே. இதை யாராலும் மறுக்க முடியாது. ஜெகநாத் ஐயர் கம்பெனியை விட்டு நீங்கள் வேறு எந்த கம்பெனிக்கும் போகவில்லையா? இல்லை, போக வேண்டிய அவசியமும் ஏற்படவில்லை. அதோட அந்த கம்பெனியில நான் நடிகனா மட்டும் இல்லை, கார் டிரைவராகவும் மெக்கானிக்காகவும் எலக்ட்ரீஷியனாகவும் இருந்தேன். எலக்ட்ரீஷியனாகவா? அதில் என்ன வேலை தெரியும் உங்களுக்கு? எல்லா வேலைகளும் தெரியும். ஒரு சமயம் சேஷாயி பிரதர் சாரே என் வேலையை கண்டு அசந்து போயிருக்கிறார்கள். அது என்ன வேலை? திருப்பாற்கடல்ல திருமால் பள்ளி கொண்டிருக்கும் போது அவருடைய தலையை சுத்தி ஒரு ஒளிவட்டம் அந்த நாள் நாடக மேடைகள்ல சுழலும். அதை நான் தான் முத முதல்ல சுழல விட்டேன். அதற்காக நான் பயன்படுத்தியது பேட்டரி ஜெனரேட்டரோட சில தகர துண்டுகள். முதல் வரிசையில் உட்கார்ந்து அதை பார்த்து கொண்டிருந்த சேஷாயி நாடகம் முடிந்ததும் என்னை கூப்பிட்டு, அந்த ஒளிவட்டத்தை எப்படி சுழல விட்ட என்று கேட்டார். நான் விளக்கினேன். அவருக்கு ஒரே ஆச்சரியம். டிவி சுந்தரம் ஐயங்கார் கூட ஒரு சமயம் உங்கள் மெக்கானிசத்தை பார்த்து, அதுவா, அதை சொல்றதுக்கு முந்தி அவருக்கும் எனக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டதுங்கிறத நான் சொல்லணும். மதுரையில் ஜெகநாத் ஐயர் கம்பெனி முகாம் போட்டிருந்த சமயம் அது. நான் ஸ்பேர் பார்ட் வாங்க அடிக்கடி ஐயங்கார் கடைக்கு போவேன். ஐயங்கார் அப்போ ஸ்பேர் பார்ட் கடை தான் வைத்திருந்தாரா? ஆமாம், அதுவும் ரொம்ப சின்ன கடை. நாலண்ணாவுக்கு சாமான் வாங்கினா கூட அவர் எனக்கு மறக்காம காலனா கொடுப்பார். இப்படி ஏற்பட்ட தொடர்பு எங்க வந்து நின்னுதுன்னா பாலாற்றங்கரையில வந்து நின்னுது. பாலாற்றங்கரையிலா? ஆமா, அந்த ஆத்து மேல பாலம் கட்டிட்டு இருந்த சமயம் அது. டிராமா குரூப்போட நான் அந்த வழியா வேன்ல வந்துட்டு இருந்தேன். ஆத்த கடக்கிற இடத்துல ஒரே கூட்டம். என்னடான்னு பார்த்தா டிவிஎஸ் லாரி ஒன்று ஆத்து மணல்ல சிக்கிட்டு இருந்தது. அதை தூக்க கிரேன் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறானுங்க. அந்த பக்கம் 200 வண்டி, இந்த பக்கம் 200 வண்டி நிற்கிது. டிராஃபிக் ஒரே ஜாமு. நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், பொறுக்க முடியல. வேனை விட்டு கீழே இறங்கினேன். ஆற்றுல முழங்கால் அளவு தண்ணி தான் இருந்தது. இறங்கி நடந்தேன். யாரப்பா அது? இங்கே பாருங்க, லாரி அசைகிறதா இல்லை, கிரேனோ அதை தூக்குறதா இல்லை. இப்படி இருந்தால் நாங்கள் எப்போ ஊர் போய் சேர்றது? ஒன்று கிரேனை ஒரு மணி நேரம் ஒரு பக்கமாக தள்ளி நிறுத்தி எங்களுக்கு வழி விடுங்க, இல்லைன்னா இந்த லாரியை கிளப்ப எனக்கு அரை மணி நேரம் அவகாசம் கொடுங்கன்னு. நான் சொன்னதை ஒருத்தனும் காதில் போட்டுக்கல. அவனுங்க பாட்டுக்கு டஸ்ஸு புஸ்ஸுன்னு இங்கிலீஷில் ஏதோ பேசிகிட்டு இருந்தானுங்க. எனக்கு கோவம் வந்துடுது. என்னடா சொல்கிறத கேட்காம தஸ்ஸு புஸ்ஸுங்கிறீங்க அப்படின்னு. அப்போதான் நான் யாருன்னு அவனுங்களுக்கு தெரிஞ்சுது. அதுக்குள்ளே என்னை சுற்றி ஒரு கூட்டமும் சேர்ந்தது.
நான் மறுபடியும் விஷயத்த சொன்னேன். கிரேனை தள்ளி நிறுத்துறதுக்கு இல்லை, உங்களை வேணும்னா லாரியை கிளப்ப அரை மணி நேரம் அவகாசம் கொடுக்குறேன்னு கொஞ்சம் கேலியாக சொன்னானுங்க. கிடக்குறானுங்கன்னு நான் வேனை கொண்டு வர சொல்லி அதிலிருந்து கம்பெனி ஆட்களை எல்லாம் கீழே இறங்க சொன்னேன். டிவிஎஸ் லாரியை அன்லோட் பண்ணுறதுக்காக அதிலிருந்த சரக்கையெல்லாம் இறக்கி என் வேனில் போட சொன்னேன். இப்போ என்னாச்சு, லாரி லைட் ஆயிடுச்சு, வேன் வெயிட் ஆயிடுச்சு. அந்த லைட்டை இந்த வெயிட்டில் கட்டி இழுக்க சொன்னேன். விஷயம் முடிஞ்சுது. கிரேன் இல்லாமல் லாரி கிளம்பிடுச்சு. ஆஹான்னா ஒருத்தன், நல்ல மெக்கானிக்கல் பிரெயின்னா இன்னொருத்தன். ஊருக்கு வந்து சேர்ந்தோம். ஒரு நாள் காலையில் பார்த்தா என் வீட்டு வாசலில் பிளைமவுத் கார் வந்து நிற்குது. என்ன விஷயம்னா சுந்தர ஐயங்கார் அனுப்பினாருன்னு சொன்னாங்க. என்கிட்ட இதுக்கு ஏது பணம்னு, உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அப்போ கொடுக்கலான்னா ஐயங்கார் சொன்னதா சொன்னாங்க. சரின்னு 500 1000 கொடுத்து அந்த கடனை அடைச்சேன். அதிலிருந்து ஐயங்கார் மகன் துரைசாமிக்கும் எனக்கும் ஏற்பட்ட தொடர்பு அவர் மறையிற வரையில இருந்தது. நான் ஜெயிலில் இருந்தப்போ அவர் பொண்ணு கூட வந்து என்னை பார்த்துட்டு போச்சு.